முருகப்பெருமானுடைய திவ்யமான அனுகிரகத்தினாலே தென் கைலயங்கிரி தென் பரங்குன்றம் சிவகிரி சக்திகிரி தேவேந்திர பவனம் மோட்சபுரம் ஞானசித்திவனம் தேவலோக பூங்காவனம் குன்று பரங்குன்று திருப்பரங்குன்றம் எனும் திவ்யக்ஷேத்திரம் திருப்பரங்குன்றம் திவ்யக் மிக புராதானமானது எப்படி இங்க முருகப்பெருமான் அனுகிரகம் பண்றார் அப்படின்னா அந்த அனுகிரகத்தை வார்த்தையினால சொல்லிவிட விடாது எதெல்லாம் வேணுமோ அவை அனைத்தையும் தருவதற்கு குறித்தான அது பாண்டிய நாட்டில் பதினாலு ஸ்தலங்கள் பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் அந்த பதினாலு பாடல் பெற்ற சிவஸ்தலத்துல ஒன்றானது திருப்பரம் ஒன்றம் பாண்டிய நாட்டு பதினாலு பெயர்களை கேட்டாலே மோட்சமாகும் ராமேஸ்வரம் திருப்பூவனம் திருவாடானை திருப்புணவாசன் திருமதுரை திருவாப்பனூர் அப்படின்னு வரிசைதாக வருது மேலே பார்த்தோம்னா திருக்கொடுகுன்றம் திருநெல்வேலி குற்றாலம் திருவேடகம் திரு காணப்பேர் எனும் காளையாறு கோவில் திருவாடானை இப்படி இந்த க்ஷேத்திர ஒண்ணு திருப்பரங்குன்றம் ஞானசம்பந்தரால புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணியபதி காலம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஞானசம்பந்தருடைய காலம் நம்முடைய கணக்கீடுபடி ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முற்பட்டது ஆனால் முருகனுக்கு திருப்பரங்குன்றம் சொந்தமா அப்படின்னா முருகனுக்கு கிடையாது சிவபெருமானுக்கு சொந்த அப்பா இடத்தை வாங்குவார் புள்ள வீடு கட்டுவார் அது மாதிரி அப்பாவால கொடுக்கப்பட்டது இந்த இடம் முருகனால வந்து தரப்பட்டது இந்த இடம் அப்போ யாருக்கு சொந்தம்னா முருகனுக்கும் மேல இங்க முருகனுடைய அற்புதத்தையோ அனுகிரகத்தையோ நிற்கிறதே உடம்பு உருகிடுமா அப்படி ஒரு திவ்யக் கஷேத்திரம் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்னு சொல்லிட்டு வரத இருநூத்தி எழுபத்தி நாலுல இது ஒன்று மட்டும்தான் கவனிச்சு பார்க்கறதே தெரியும் பிரகாரம் இல்லாமல் எல்லாம் ஒரே வரிசையில சுவாமியை பார்க்கலாம் பெரிதும் கிடையாது இருபத்தேழாவது சதுர்யுகத்துல நெய் விசாரணத்துல மகரிஷிகள் எல்லாம் கூடுறான் இருபத்தேழு சதுர்ஜுகம்னா எத்தனையோ கோடி வருஷம் கணக்கிட முடியாத பூஜ்யம் போட்டுட்டே இருக்கலாம் அதுக்கு எங்களை கண்டுபிடிக்கல அப்படி நெய் விசாரணத்துல மகரிஷிகள் எல்லாம் கூடுறத அதுல வியாச பகவானும் உட்கார்ந்து இருக்க வியாச பகவான நமஸ்காரம் எல்லாரும் கேக்குறாளாம் अनुमण्य तरण में ्या भगवान शराि भगवान थोड़ाते क जाद ्याभगवान यार साक्षात महाष् ्यासाष् रूपा जब ्या रूपाृष् पहाुष् बपज अनु प्ररवेशा बतारम ्याा भगवान வியாச பகவான் இல்ல அப்படின்னா இன்னைக்கு இத்தனை க்ஷேத்திரங்கள் கிடையாது இத்தனை புராணங்கள் கிடையாது இத்தனை வைபவங்கள் கிடையாது நம்முடைய தர்மமே என்னங்கிறது நமக்கு தெரியாம போயிடும் வியாச பகவான் சிரிச்சிண்டே சொல்றாரா லகுவா கேட்டுட்டு அவ்வளவு லகுவா கிடைக்குமாது தேவர்கள் எல்லாம் கைலாயத்துல கூடியிருக்கா அப்போ கைலாயத்துல உமாதேவியாகப்பட்டவள் சிவபெருமான பூஜை பண்றா சிவபெருமான பூஜை பண்றதே சிவபெருமான் தன்னுடைய திருவாக்கினால ஒரு ரகசியத்தை உமாதேவியான பார்வதிக்கு சொல்றா பார்வதி தேவி பூஜை பண்றதே தன்னோட குழந்தைய பக்கத்துல வச்சுண்டு அந்த ரகசியத்தை கேட்டா உமாதேவிக்கு மட்டுமே சொல்லப்பட்ட பரம பவித்திரமான அந்த ரகசியத்தை பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தையான குகப்பெருமான் கேட்டதுனால தபஸ் பண்ண சொல்லி சிவபெருமான் அனுப்பித்த இடம்தான் திருப்பரங்குன்றம் யாருக்கு இப்போ எத்தனாவது யுகத்துல இவா கேக்குறதே அதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை வாழ்த்த சொல்றதே உட்கார்ந்து இருக்கிற மகரட்சிகளுக்கெல்லாம் மயிர் மயிருக்குச்சரியது முருகபெருமானுக்கே அப்படியா ஆமாம் நாம் எல்லாம் திருப்பரங்குன்றம் போவோம் அங்க போய் தபஸ் பண்ணுவோம் அப்படின்னா இப்போ ஏழு சதுர்யுகத்துக்கு முன்னாடி அப்பேற்பட்ட புண்ணிய பூமி திருப்பரங்குன்றம் யாரோட சம்பந்தப்படுத்தினால் நமக்கு என்ன கிடைக்கும் இருக்கு யார தொட்டுண்டால் எது கிடைக்கும் இருக்கு எதையாவது தொட்டுண்டோம்னா அதெல்லாம் அழிச்சு போடுறது அருணகிரிநாதர் அதனால தான் திருப்பரங்குன்றத்தை சொல்றதே சந்ததம் வந்த தொடர சஞ்சலம் துஞ்சி திரியாதே சந்ததம் வந்த தொடரே கந்தடன் ஒன்றுனை நாளும் கண்டு கொண்டான்டுவேன் சந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரங்கில கண்டி கதிர்வேளா தென் பரம் குன்றின் பெருமானே தென் பரம் பெருமானே அருணகிரி சொல்றார் எந்த சம்பந்தம் வேணும்னா தேவசேனாதிபதியான இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சம்பந்தம் வேணும் அதனால தான் கண்ட இடங்கள்ல சம்பந்திக்கப்பட்டுவிடாதான் அதையே சொல்றார் மண்ணை மக்கள் பிறவி கடக்க முடியா பிள்ளைகள்கிட்ட வைக்கக்கூடிய பிரீதம் எதுக்காக பிரயோஜனப்படுமாட்டான் ஒண்ணுமே இல்லை மனைவி மேல வைக்கக்கூடிய பிரீஜம் இதுக்குமே பிரயோஜனப்படல பெத்தவா மேல வைக்கக்கூடிய பிரீதம் விட்டு போயிடுறா எல்லாத்தையும் விடுவோம் சரீரத்தின் மேல வைக்கக்கூடிய பிரிஞ்சு விடுறது ஆசைப்படுறது அதனாலதான் சொல்றார் சந்ததம் முருகன் வை அதனால என்னன்னா இது மேலாம் வச்சா என்னன்னா சஞ்சலம் இப்ப பார்த்தாலும் பார்த்தோம்னா அழுதுண்டு எதையோ பண்ணிண்டு சம்பந்தம் இல்லாம இருப்போம் அவ யாருனா முருகப்பெருமானை பிடி கந்தனை பிடி அதனாலதான் கந்தன்கிற வார்த்தையை போட்டார் கந்துன்னா என்ன தெரியுமா யானையை கட்டக்கூடிய தரைக்கு பேர் கந்து கந்தன்னா யாருனா இந்த ஆன்மாவை கட்டக்கூடிய இறைவன் அவன்கிட்ட அன்பை வெயி அவன் மீது பக்தியை வை அவன் எப்படி இருக்கா அப்படின்னானா தந்தியின் கொம்பை புனர் தேவசேனாபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தேவயானையோடு இருக்கான் அப்பேற்பட்ட தேவயானையோடு இருக்கக்கூடிய அந்த தெய்வயானையோடு இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை நீ வழிபடு யார் அவன் அவன் நீ தெரிஞ்சுக்கணுமோ இவன் யார் என்பதை நீ தெரிஞ்சுக்கோ சங்கரன் பங்கி சிவை பால முருகப்பெருமான் கர்ப்பவாசம் இருந்து வெளியில வரல சிவபெருமானுடைய நெற்றி பொறிகளிலே இருந்து வெளியில வந்தவனவன் அதனாலதான் சிவபெருமான் உயர்வு அதை விட உயர்வு யாருன்னா முருகப்பெருமான் இந்த மலையை வணங்கினாலே என்னன்னா மலையை வணங்கினா போருமா செந்திலம் கண்டி கதிர்வேலா கண்டிங்கிறது என்ன இலங்கையில சித்திரப்படத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கண்டி கதிர்காமத்துல சூரபத்மன சம்மாரம் என்ன பிற்பாடு ஒரு ரூபமெடுத்து நின்றான் பார்த்தா திருப்பரங்குன்றத்தை வழிபட்டால் திருப்பரங்குன்றம் கண்டி கதிர்காமம் திருச்செந்தூர் திருச்சீரலைவாயை வணங்கிய பெருமை அவன் யார் என்று நினைக்கிறாயா தென்பரம் குன்றின் பெருமான் தேவால் எல்லாம் கூடுறாரா இந்த இடத்துல முருகப்பெருமான் தபஸ் பண்றான் எத்தனையோ வருஷ காலம் தமசு கொண்டாரு முருகப்பெருமான் சிவபெருமானை நோக்கி அப்படி முருகப்பெருமானுக்கு அருக்காட்சி முதல் முதல்ல அதனால தான் இந்த தைப்பூசம் அப்படி ஆனந்தப்பட்டு முருகப்பெருமானுக்கு பிரணவங்கிறது ரகசியம் குகை மாதிரி ஆறுபடை வீடுகள்ல பிரதட்சணம் பண்ணின்று வர முடியாது என்னன்னா இது திருக்கைலை மலைக்கு ஒப்பானது சிவபெருமான் அனுப்பிவித்து முருகப்பெருமான் வந்து தபஸ் செய்து முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுத்து இந்த இடத்திலே பிரணவத்தை வடிவமாக்கி காண்பித்து தந்தார் இருக்கக்கூடிய மலை துகள் மண் துகள் எல்லாமே சிவத்திற்கு சமானம் பேர்பட்ட உயர்ந்த திவ்யக்ஷேத்திரம் இந்த திவ்யக்ஷேத்திர இங்கதான் அற்புதம் முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுத்த பிற்பாடு இங்க வேற ஆறு பேரும் ஏழு பேர் சேர்ந்து தபஸ் பண்றாங்க அந்த ஏழு பேரோட சேர்ந்து இன்னும் ரெண்டு பேர் யார் யாரா பிரம்மா தபஸ் பண்ற நாரதர் தபஸ் பண்றார் தேவேந்திரன் தபஸ் பண்றார் சப்த ரிஷிகள் தபஸ் பண்றா கணக்கு இருக்கும் நான் சொல்றதுக்கு மேல இருக்கும் துர்கா பரமேஸ்வரி தபஸ் பண்றா துர்கா பரமேஸ்வரி அசுரால் எல்லாம் மாய்த்த பிற்பாடு நவதுர்கா ரூபிணியாக மகுஷன் மேல நின்ன கோலத்துல சிவ பூஜை பண்றா ஜகன் மாதாவை பூஜை பண்றத்தை சொல்றதே நவோதேவ்யை மகாதேவ்யை சிவாஜி சததன் நமக நம பிரகிருதி பத்ராய் யதாம் ப்ரணதா ஸ்மதாம் சன்னதியில நொடஞ்சேர்ந்து அவலே அந்த ரூபாந்தடந்த அப்படி இருக்காலாம் அந்த தேவதையாக பட்டவன் இவ் குரு குரு கிலேஷமாக இருந்தபுரியது தான் திருப்பரம் குன்றத்தில் பஞ்சமூர்த்தியும் மூலவராயிருப்பா யார் யார் பஞ்சமூர்த்தி கற்பக விநாயகர் பெருமான் எவையெல்லாம் வேணுமோ அவை எல்லாவற்றையும் தரக்கூடியவர் தேவலோகத்துல இருக்கக்கூடிய பாரிஜாதம் ஐராபதம் உச்சை சிரமம் காவதேனு கற்பக விருட்சம் இதெல்லாம் கூடிய கணபதி கற்பக விநாயகராக இருக்கா இவருக்கு பக்கத்திலேயே துர்காம்பிகை இருக்கா அனுகுரகம் பண்றதுக்காக அதற்கு முன்னாடி பார்த்தல சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர் பெயர் சத்தியகிரீஸ்வரர் பரம் குன்றின் இவர் இவருக்கு எதிர்த்தா மாதிரி யாரு நந்தியா இருக்கான்னா திருமால் இருக்க மால் விடை நந்திங்கிறோம் இல்லையா பெயர் திருமால் இவருக்கு திருமாலுக்கு பவலமாய் கனிவாய் பெருமாள் ரொம்ப அழகான பெருமாள் இவற்றுக்கெல்லாம் அழகாக முருகப் பெருமான் அழகாக குன்றின் மேல முருகன் ஒரு காலம் மடிச்சு ஒரு கால தொங்க விட்டுண்டு சூரபத்மாசுரனை திற்பாடு பிற்பாடு தேவேந்திரனாகப்பட்டவன் தன்னுடைய திருக்கரத்தாலே தன்னுடைய புத்திரியாக இருக்கக்கூடிய தெய்வியானையை திருமணம் முடித்து வைக்க தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட சிவபெருமான் உமாதேவியோடு கூட அத்தனை பேரும் மகிழ அந்த கர்ப்ப கிரகத்துல பார்த்தல நாரதர் தேவேந்திரன் சுப்பிரமணிய சுவாமி மேல கந்தரவர்கள் சூரிய பகவான் சந்திர பகவான் பிரம்மா சாவித்திரி சரஸ்வதி காயத்ரி இப்படி ஒரு அற்புதமான அந்த குன்றின் நடுவிலே முருடப்பெருமானை அனுபவிக்கிறது இது சிவஸ்தலமாக இருந்தாலும் ஆற்றுப்படை வீடு ஆறுபடை வீடுல பிரதான கஷேத்திரம் திரும்ப முதல் ஸ்தலம் இது நக்கீர தேவநாயனார் என்ன பண்றார் அப்படின்னா சிவபெருமானை ஒரு தடவை சோதித்து பார்த்து மதுரையில இருந்து கிளம்பி இந்த மலையில வந்து உட்கார்ந்துட்டு தபஸ் பண்றாங்க தபஸ்னா கண்ணை மூடிட்டு தபு சிவபெருமான் பிரத்யட்சமாக போகிறார் இன்னொரு கொஞ்ச நேரத்தில் எதேசியாக கண்ணை திறந்து பார்க்குறார் பக்கத்தில் ஒரு விரட்சம் அந்த விரத்தத்துலேருந்து ஒரு இலை கீழே விழுது பார்க்குறார் பார்த்துன்றார் கீழே விழுந்த இலையினுடைய ஒரு பாதை தீர்த்தத்தில் விழருது ஒரு பாதை நிலத்தில் விழுது தீர்த்தத்தில் விழுந்தது மீனா மாறிவிடுது நிலத்துல விழுந்தது பறவையாக மாறிவிடுது சிந்தனை மாறுது சிவ சிவச்சிந்தனை மாறி வித்தியாசமா இருக்கேன்னு அந்த சந்தர்ப்பத்துல அதே இடத்திலேயே ஒரு பூதகி ராட்சசி ஒன்பது வித்வான்களை புடிச்சுட்டு போய் வச்சுட்டாங்க ஞான நிலையை அடைந்தவாளை கொண்டு போய் புடிச்சு வச்சுட்டா ஆயிரம் பேர் ஆச்சுன்னா சாப்பிடுறதுக்காக ஆயிரம் பேரையும் சம்மார மனு சாப்பிடுறதுக்காக ஆயிரமாவது நக்கீர தேவ நாயன அடிச்சுட்டு போனா கோகைக்குள்ள அடைச்சா இவர் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார் கேட்கல நீ அழிந்து போவ ஜாக்கிரதைங்கிறார் கேட்கல உள்ள போனார் கவலைப்படல முருகனை நினைத்தார் திருமுருகாற்று படை பாடுறார் முருகன் எப்படி நான் சிந்திக்கலேன் என்று சேவிக்கலேன் தந்தை சிற்றடியை வந்திக்கலேன் பொய்மையை பேசிக்கலேன் உண்மையை சாதிக்கலேன் முருகா மயில் வாகனை நான் சந்திக்கல முருகப்பெருமன் பிரத்யமானார் கையில திருக்கை கொண்டார் பூதகையை சும்மாரம் ஆஜர் பேரை விடுவித்தார் நக்கீரதேவர் வெளியில வந்தார் முருகனை பிரார்த்தனை பண்ணார் அப்பா அவருடைய கரம் பட்டு காசில போய் கங்கையில ஸ்நான பண்ணணும் கையில இருக்கக்கூடிய குத்தினார் கங்கை பிரத்யமானார் லக்ஷ்மி தீர்த்தம் சரவண பொய்கை காசி தீர்த்தம் தீர்த்தம்ங்கிற தீர்த்தம் புண்ணிய தீர்த்தம் பிரத்யமா காசி விஸ்வநாதர் விசாலாட்சியினுடைய சன்னதியாக காட்சி கொடுத்து இதுதான் காசி இங்கேயே ஸ்நானம் செய்து கொள் என்றாராம் அந்த இடத்துல திருமுருகாற்று படையை பாடினார் முருகனை கொண்டாடினார் அருள் புரிந்தாரு முருகப்பெருமான் அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு குக சிவக்ஷேத்ரம் ஆறுபடை வேடல அருள் புரியக்கூடிய புண்ணித பூமி முருகனுக்கல்லவா அது சொந்தமாக்கி தரப்பட வேண்டிய இடம் என் சிவபெருமானுக்கு தரப்பட்ட இடம் அப்பனு கூறியது பிள்ளைக்கே சொந்தம் என்பதல்ல அப்படியாக்கி தரப்பட்ட புண்ணிய பூமி அதனாலதான் இந்த இடத்துல நவ வீரர்கள் வெளியில பார்த்தெல்லாம் தனி சன்னதி இருக்கும் அன்னபூர்வனுக்கு தனி சன்னதி இருக்கும் திருப்பரம் என்ற மலையை சேவித்தால் தரிதரம் வேணுவான் திருப்பரங்குன்ற மலையை சேவித்தால் புண்ணியம் சேரும் திருப்பரங்குன்ற மலையிலே முருகா என்று சொன்னால் சரவண பொய்கையிலே போய்விடும் அத்தனை சிறப்பு இந்த இடத்துல நவ வீரர்கள் தபஸ் பண்றார் நவவீரர்கள் ஏன் தபஸ் பண்றோம் உமாதேவியினுடைய சாபம் உமாதேவியினுடைய சாபம் என்ன அப்படின்னு கேட்டாக முருகப்பெருமான் பிறந்த சந்தர்ப்பத்துல உமாதேவி கொஞ்சம் அப்படியே ஆச்சரியப்பட்டு பார்க்கறதே ஜெகன்மாதாவினுடைய கொலுசல இருந்து வெளியில கிளம்பி ஒன்பது முத்துக்கள் போய் வெளியில விடுறது நவசக்தி அவ ஒன்பது பேரை வைக்கிறார் அவாதான் நவ வீரர்கள் வீரபாபு வீர மகேந்திரன் வீரகேசரி வீர மார்த்தாண்டன் வீர புரந்தரன் வீர ஞானன் வீர கற்பகன் வீர ஆனந்தன் என்று இருக்கக்கூடிய இவர்கள் ஒன்பது பேரும் சேர்ந்து வணங்கி வழிபட்டு தங்களுடைய தோஷ நிவர்த்தி செய்து தங்களை வழிபடுபவர்களுக்கு ஞானத்தையும் வீரத்தையும் அளிக்கிறேன் என்று சொல்லப்பட்ட புண்ணிய பூமி திருப்பரம் கொண்டே இருக்கலாம் இத்தனை அற்புதமான புண்ணிய பூமியில முருகனை இந்த சமயத்துல நாமும் நினைத்து வணங்கி வழிபடக்கூடிய அனுகிரகம் நமக்கு உண்டாகிறது முருகப்பெருமானுடைய சரணத்தில் பத்திரவிஷத்தை சாற்றுவோம் அவனே எல்லாவற்றிற்கும் காரணமாக நமக்கு அனுகிரகம் புரிகின்றான் அவனுடைய திருபடியை சிந்திப்போம் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹரா பரங்குன்றின் நரசனுக்கு வரகரோகரா முருகப்பெருமானுக்கு அரகரோகரா தெய்வயானையை திருமணம் செய்த முருகப்பெருமானுக்கு அரகரோகரா ஞானத்தையும் மோட்சத்தையும் தரக்கூடிய முருகப்பெருமானை போற்றுவோம் ஓம் நமசிவாய ஓம் நமஸ்வா